இருபது வயதிலிருந்து முப்பது வயது ஆண்கள் பெண்கள் ஒரு மணி நேரத்திற்கு இந்தியாவில் மட்டும் நான் வாழ்கின்ற நூறு வருடம் கடந்து இடைவிடாமல் இயங்கி காத்து கொண்டிருக்கின்ற இதயத்தை அனைத்திலும் ஃபாஸ்டாகி இதய துடிப்பை எழுபதுலேருந்து எண்பது, நூறு, நூற்றி இருபது ஆக்கி இதய துடிப்பை ஃபாஸ்ட்டாக ஆகும் பொழுது உன் லைஃபும் ஃபாஸ்ட்டாக எண்டாயிடுது. உணர்வு, உணவு, உடற்பயிற்சி, இந்த மூன்று ஊக்களையும் சொக்கலிங்கம் அறுபது வருடமாக மூன்று மந்திரங்களாக உலக மக்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என்ன தெரியுமா மூணு மந்திரங்கள்? நேரில் அனைவரும் குறித்து வச்சுக்கணும். வணக்கம் நேயர்கள் அனைவருக்கும். இருபது வயதிலிருந்து முப்பது வயது ஆண்கள் பெண்கள் ஒரு மணி நேரத்திற்கு இந்தியாவில் மட்டும் தொண்ணூறு பேர் இறக்கின்றார்கள். வருத்தமான செய்தி. நான் அறுபது வருஷத்துக்கு முந்தைய இதயத்துறையில் ஆரம்பிக்கும் பொழுது அந்த மாரடைப்பு என்பது எண்பது வயதை கடந்து வந்தது. எழுபது ஆச்சு, அறுபது ஆச்சு, ஐம்பது ஆச்சு, நாற்பது ஆகி முப்பது ஆகி இருபது முப்பது வயதில் வருவதற்கு மிக முக்கியமான காரணம் இப்போ உலகமே ஃபாஸ்ட்டாக இருக்குது. அனைத்தும் fast, fast life, fast food, fast travel, fast communication. அதனால தான் இதயம் பாருங்களேன், இந்த இதயம் ஒரு நிமிடத்திற்கு எழுபத்தி ரெண்டு முறை, ஒரு நாளைக்கு லட்சம் முறை. நான் வாழ்கின்ற நூறு வருடம் கடந்து இடைவிடாமல் இயங்கி காத்து கொண்டிருக்கின்ற இதயத்தை அனைத்திலும் ஃபாஸ்டாகி இதய துடிப்பை எழுபதுலேருந்து எண்பது, நூறு, நூற்றி இருபது ஆக்கி மனிதன் இதய துடிப்பு ஃபாஸ்ட்டாக ஆகும் பொழுது உன் லைஃபும் ஃபாஸ்ட்டாக எண்டாயிடுது. ஸோ அவசரமான உலகத்தில் வாழும் பொழுது உலகம் மாறிக்கொண்டே இருக்கும். நீ உன் நிதானத்தை, உன் மகிழ்ச்சியை இழக்காமல் இருந்தால் இதயத்தை உன்னால் இயக்க முடியும். எந்த ஃபுட்டும் இப்போ நேச்சுரலாக காய்கறி பழங்கள் வீட்டில் சமைக்கிறோம், அதில் நமக்கு வேண்டிய இன்க்ரீடியன்ஸ் போட்டு அறுசுவையை ரசித்து அதை சேர்த்து வச்சு சாப்பிடும் பொழுது அதோடைய பெனிஃபிட் எனார்மஸ். எனி திங் நம்ம ஸ்டோரில் போய் வாங்குகிறோம், ப்ராசஸ்டு டிண்டோ அதை பேக்கெட்லேயே வாங்கும்பொழுது அந்த ப்ராசஸ் ஆகும்பொழுது அந்த ப்ரிசர்வேட்டிவ் இல்லாத இருக்க முடியாது. அந்த சால்ட்டை ஆட் பண்ணிடுவாங்க. அந்த ப்ராசஸ் ஆஃப் குக்கிங் அண்ட் ஸ்டோரேஜில் வந்து அந்த நேச்சுரல் இன்க்ரீடியன்ஸுடைய பெனிஃபிட்டு கட்டாயம் இழந்துடும். ஸோ எந்த ஃபுட்டும் அவர்கள் விற்பது டேஸ்ட்டுக்காக. அதுக்காக தான் சொல்கிறேன், எந்த ஃபாஸ்ட் ஃபுட்டாக இருக்கட்டும், எந்த பேக் டின் ஃபுட்டாக இருக்கட்டும், ட்ரிங்க்ஸாக இருக்கட்டும், அது டேஸ்ட்டுக்கு நாக்கில் படுகின்ற ருசிக்கு நல்லதாக இருக்கலாம். அது உடம்பில் சேரும்பொழுது அதிக அனைத்தும் விஷமாக மாறுது. அதுக்கு தான் எல்லாருக்கிட்டையும் சொல்கிறேன், உயிரினம் தெய்வம், உடலினம் ஆலயத்தில் மட்டும்தான் இயங்க முடியும். அந்த உயிர் உடல் அதுக்கு வந்து மூணு ஊக்களாக சொல்கிறேன். மூணு ஊக்கள் என்ன தெரியுமா? உணர்வு, உணவு, உடற்பயிற்சி. இந்த மூன்று ஊக்களையும் சொக்கலிங்கம் அறுபது வருடமாக மூன்று மந்திரங்களாக உலக மக்கள் சொல்லி கொண்டிருக்கின்றேன். என்ன தெரியுமா மூணு மந்திரங்கள்? நேரில் அனைவரும் குறித்து வச்சுக்கணும். எண்ணுகின்ற எண்ணம் சீராக, உண்ணுகின்ற உணவு சீராக, சீரான உடற்பயிற்சி. இந்த உணவுக்கு வர நாம் சாப்பிடுகின்ற உணவில் அனைத்து மருந்து சக்திகளும் உண்டு. அதான் உணவே மருந்து. இப்போ என்ன பண்ணுறோம், ஒவ்வொரு வேளைக்கும் நம்ம உலக மக்கள் வந்து நிறைய அளவில் சாப்பிட்டு அதுவே மருந்தாக மாறிவிடுகிறது. எதுக்கு நான் சொல்கிறேன், தேவைக்கு மட்டும் சாப்பிடுங்கள், வேலை வேலைக்கு சாப்பிட வேண்டியதில்லை, வேண்டிய பொழுது மட்டும் சாப்பிடுங்கள். முன்பெல்லாம் பட்டினியால் கோடிக்கணக்கில் மக்கள் இறந்தார்கள். இப்போ பாருங்க, சாப்பிட்டு சாப்பிட்டு கோடிக்கணக்கான மக்கள் இறக்கின்றார்கள். மிக முக்கியமாக நான் சொல்லுகின்றேன், எந்த சாப்பாட்டு தட்டிலும் பாதி தட்டு காய்கறி பழங்கள், கால் தட்டு ஸ்டார்ச்சின்னு சொல்கிறோம்ல அரிசி கோதுமை, இன்னொரு கால் தட்டு புரோட்டீன், மாமிசமாக இருக்கலாம், நட்ஸாக இருக்கலாம், எல்லாமே. அதை விட முக்கியம், ஒவ்வொருவரும் தினந்தோறும் குறைந்தது மூணுலேருந்து நாலு லிட்டர் தண்ணீர் குடிக்க வேண்டும். விட்டு விட்டு. உப்பு அஞ்சு கிராமுக்கு மேலே பர் டே சாப்பிடக்கூடாது. ஆயில் அளவை குறைத்த உங்கள் ஆயுளை கூட்ட முடியும். இந்த ஆயிலை எடுத்துக்கிட்டிங்கன்னா முக்கியமாக நான் என்ன சொல்கிறேன், அரிசி தவிட்டு எண்ணெய், நல்லெண்ணெய், ஆலிவ் ஆயில் இது ரொம்ப நல்லது. எந்த எண்ணெய் வெளியில் வந்து உறைகின்றதோ அந்த எண்ணெயை தவிர்க்க வேண்டும். தேங்காய் எண்ணெய், நெய், வெண்ணெய் அனைத்துமே உங்களுக்கு கொலஸ்ட்ரால் ஈஸியாக சேர்த்துரும்.
நலமோடு வாழ ஹெல்த் டுடே.
இது முக்கியமாக ஒன்று சொல்கிறேன், எந்த நட்ஸ்லேயும் கொலஸ்ட்ரால் கிடையாது. அனைத்து நட்ஸும் ஜீரோ கொலஸ்ட்ரால். அந்த நட்ஸில் இன்க்ளூடிங் பாதாம் பருப்பை தோலுடன் சாப்பிடுங்கள். அந்த தோலில் தான் எல்லா சக்தியிலையும் நியூட்ரியன்ஸ், மினரல்ஸ், வைட்டமின்ஸ் எல்லாம் இருக்குது. காய்கறி பழங்களும் தோலுடன் தான் சாப்பிடணும். பட் இந்த நட்ஸில் நம்ம என்ன பண்ணுறோம், நெய்யை போட்டு உப்பை போட்டு வறுத்து அது கெட்டதாக மாற்றிடுறோம். ஸோ நேச்சுரலாக சாப்பிட்றது தான் ரொம்ப நல்லது. அனைத்தும் அன்னுடன் அரு சுவை ரசித்து சாப்பிடுங்கள். ஏழாவது சுவை என்ற நகைச்சுவை ரசித்து சாப்பிடும்போது எந்த வியாதியும் வராது. முக்கியமாக நான் சொல்கிறேன், அரை வயிறுக்கு மேல் சாப்பிடாதீர்கள். கால் வயிறு குடிக்கின்ற தண்ணீர், கால் வயிறு வந்து காலியாக இருக்கணும். நைட்டு தூங்குறதுக்கு வந்து குறைந்தது மூணு மணி நேரத்துக்கு வந்து தூங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த வியாதியும் வராது. தயவுசெய்து இனிமேல் மூன்று வேளை சாப்பிடுவது ரெண்டு வேளையாக மாற்றிட்டா ரொம்ப நல்லது. அதான் அடிக்கடி சொல்கிறேன், ஒரு வேளை சாப்பிட்டால் யோகி, இரண்டு வேளை சாப்பிட்டால் போகி, உடல் நலத்துடன் இருப்பான். மூன்று வேளை சாப்பிட்டால் லோகி, வியாதிகளை ஒவ்வொன்றாக வரவேற்கின்றான். நான்கு வேளை சாப்பிட்டால் அவன் துரோகி என்று உலக மக்களை சொல்லிக் கொண்டு இருக்கின்றேன். ஸோ சாப்பாட்டை குறித்து மருந்தெல்லாம் மருத்துவத்தை நோக்கி நாம் செய்ய வேண்டும். திருவள்ளுவர் ரொம்ப அழகாக சொன்னார் பாருங்களேன், மருந்தென வேண்டாமாம் யாக்கைக்கு அருந்தியது போற்றி உணின். அப்படின்னு என்ன அர்த்தம்னா, சாப்பிட்டவனும் ஃபுல்லாக ஜீரணமாகி அது உட்லே சா பண்ண பிறகு தான் அடுத்த வேளை சாப்பிடணும். அதுக்கு முன்பு சாப்பிட்டால் சாப்பிடுகின்ற உணவே விஷமாக மாறிவிடும். ரொம்ப முக்கியமான கேள்வி நினைக்கிறேன். இந்த ஸ்லைடை பாருங்களேன், நீங்கள் புரிஞ்சிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா இதய இரத்த குழாய் வந்து ரைட் கொரோனரி, லெஃப்ட் கொரோனரி, அது ரெண்டு மில்லிமீட்டர் தான் இருக்குது. இது மேக்னிஃபை பண்ணி காட்டுறேன். இந்த மேக்னிஃபை பண்ண இரத்த குழாயை பாருங்களேன். இந்த இரத்த குழாயில் ரத்தம் போகணும், ரத்தத்தில் வந்து குளுக்கோஸ் இருக்கணும், ஆக்சிஜன் இருக்கணும், முக்கியமாக கொலஸ்ட்ரால் இருக்கணும். கொலஸ்ட்ரால் ரத்தத்தில் ஒன்று இல்லை என்றால் இதயம், மூளை எல்லாம் நின்றுடும். ஹார்ட், மனிதன் இறந்து விடுவான். ஸோ ரத்தத்தில் இருக்கின்ற கொலஸ்ட்ரால் ரத்தத்தில் மட்டும் இருக்க வேண்டும் என்றால் நீ எந்த நிலையிலும் ம மகிழ்ச்சி இழக்கக்கூடாது. அதை நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு சொன்ன மூணு ஊக்கல்ல அந்த மகிழ்ச்சி உணர்வு என்பது மிக முக்கியம். இந்த மகிழ்ச்சியாக இருக்கும்பொழுது உங்கள் நேயர்களுக்கு சொல்கிறேன், என்டார்ஃபின் என்ற ஹார்மோன் சுரக்கின்றது. என்டார்ஃபின்னா மார்ஃபின் வெளியில் போட்டு இன்ஜெக்ஷன் மூலம் போட்டால் உங்களை கொன்னிடும். அதே நீ மகிழ்ச்சியுடன் இருக்கும் பொழுது அந்த என்டார்ஃபின் உங்கள் உடம்பில் சுரப்பது தான். ஸோ உடம்பில் சுரக்கின்ற மார்ஃபின் தான் என்டார்ஃபின். அதை சுரக்க வைத்து கொண்டால் ரத்தத்தில் இருக்கின்ற கொலஸ்ட்ரால் ரத்தத்தில் மட்டும்தான் இருக்கும். இப்போ நீங்கள் கொலஸ்ட்ரால் பற்றி கேட்டீங்க. இந்த கொலஸ்ட்ரால் மகிழ்ச்சியை விட்டு எதிர்மறை எண்ணமும் விட்டு நேர்மறை எண்ணம் விட்டு எதிர்மறை போகிறேன்னு வச்சுக்க, வருத்தம், கோபம், டென்ஷன், ஆத்திரம், பொறாமை, போட்டி எது வந்தாலும் அட்ரினல் ஹார்மோன் சுரக்கும் பொழுது இந்த கொலஸ்ட்ரால் கொஞ்சம் கொஞ்சமாக இரத்த குழாயில் படிகின்றது. ஸோ ரத்தத்தில் இருக்கின்ற கொலஸ்ட்ரால் இரத்த குழாயில் படிந்து அடைப்படுவதற்கு நூற்றுக்கு நூறு காரணம் எதிர்மறை எண்ணம். ஸோ எதிர்மறை எண்ணத்தை விட்டுடணும். சரி, அப்படி இருக்கும் இதுக்கு ரத்த குழாய் கொலஸ்ட்ரால் படிக்கிறதுக்கு குறைந்தது பதினைஞ்சு வருடம், இருபது வருடம் ஆகலாம், பன்னெண்டு வருடம் ஆகலாம். அப்போ எப்படி இருபது வயது முப்பது வயது பெண்கள் ஆண்கள் இறக்குறாங்கன்னா, நெய்யும் நான் வெஜிடேரியன் ஞாபகம் வச்சுக்கணும். நெய் வந்து கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்குது. ஸோ கொலஸ்ட்ரால் ஃபுட்டு கிடையாது. ஆனால் அவன் டென்ஷனாக இருக்கும் பொழுது, குறித்து வச்சுங்க, டென்ஷனாக இருக்கும் பொழுது இந்த அட்ரினல் சுரக்கும் பொழுது லிவர் உங்களுடைய கெட்ட கொலஸ்ட்ரால் எல்டிஎல்ஏ அதை கண்டினியூஸாக ப்ரொடியூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஹை டென்சிட்டி லைப்போ புரோட்டீன் என்பது குட் கொலஸ்ட்ரால். அது உணவிலோ மருந்திலோ கிடையாது. அதை கூட்ட வேண்டும் என்றால் ஒரே வழி